ZEN MART வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய குமரமலை கிளையில் பார்த்தீங்கன்னா ZEN MART மற்றும் ஈஸி ஹோம் அப்ளையன்ஸினுடைய இரண்டாவது பாகம் 11வது மாதம் பார்த்தீங்கன்னா Pulsar bike, Bajaj Pulsar bike பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு. அப்படி பைக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் 70,000 பணமாக எடுத்துக்கலாம். நம்ம பேசிக்காக எக்ஸ்ஷோரூம், அதாவது இப்போ ஷோரூமில் ப்ரைஸ் கட்டக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 22,500. அந்த அமௌண்ட் வந்து நம்ம ஷோரூமில் கட்டிடுவோம். மிச்சம் இருக்கக்கூடிய பேலன்ஸ் ஆர்டிஓ இன்சூரன்ஸு கஸ்டமர் வந்து கட்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதில் வழக்கம் போல் சொல்கிறது எல்லா நிபந்தனைகளுமே இந்த அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கும். திருப்பு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு குழுக்கள் நம்ம வந்து ஆரம்பிக்க இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மாதமே பார்த்தீங்கன்னா நம்ம பஜாஜ் பல்சர் பைக் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே, அதாவது இந்த வர ஒரு மாதத்துக்குள்ளே அந்த புக்கு வெளியிட்டுருவாங்க. நீங்கள் அந்த புக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வெளியிட்டுருவாங்க. அந்த புக்கை பார்த்துட்டு வேணுங்கிற கஸ்டமர் வந்து நம்ம கடைக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
நம்மளோட வீடியோலையும் அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இருக்கும். கஸ்டமர் நம்பரு, இது கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அடித்து நீங்கள் வந்து சீட்டு போகிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 15வது மாதம் பார்த்தீங்கன்னா இன்னும் மிக பிரம்மாண்டமாக நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸஸ் வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் சேர்வீங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கம்பெனிக்கு எவ்வளோ சப்போர்ட் தர முடியுமோ அவ்வளோ சப்போர்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை வந்து கஸ்டமருக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதம் அதாவது 11வது மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜென்மார்ட் மற்றும் ஈஸி ஹோம் அப்ளையன்ஸினுடைய இரண்டாவது பாகம் 11வது மாதம் குழுக்களில் பஜாஜ் பல்சர் ஒரு நபருக்கு. அப்படி பஜாஜ் பல்சர் வேணாம் அப்படின்னா நீங்கள் பணமாக 70,000 ரூபா பெற்றுக்கொள்ளலாம். 92,500 ரூபா எக்ஸோரூம் ப்ரைஸு. அந்த அமௌண்ட்டு கட்டிடுவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து யார் பேர் உள்ளதோ அவங்க வந்து கட்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த மாதம் அதாவது ஈஸி மற்றும் ஜென்மார்ட் வயாவினுடைய இரண்டாவது பாகம் 11வது மாத குழுக்களில் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம். ஒரு சீட்டு மட்டும் வாங்க, எடுங்க. ஒரு ஆள் இல்லை வேண்டாம், கார்த்தி கார்த்தி கார்த்திகை கூப்பிடுங்க, இல்லைன்னா தாத்தா கூப்பிடுங்க.
ஐயா வாங்க. ஆ, நீங்களே வாங்க வாங்க.
ப்ரைஸ் எங்கே விழுந்தாலும் சரி நம்மளுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. எங்கே விழுந்தாலுமே அந்த நியர்பை ஷோரூம் எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் வந்து பைக்கை புக் பண்ணிட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம அமௌண்ட் இங்கேருந்து சென்ட் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டு நீங்கள் ஆர்டிஓ இன்சூரன்ஸ் நீங்கள் பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சீட்டு மட்டும் எடுத்துருங்க இந்த மாதத்துக்குள்ள அதிர்ஷ்டசாலி ஒரு சீட் பைக்கு. அட்டை நம்பர் பார்த்துடலாம். அட்டை நம்பர் பார்த்தீங்கன்னா A2829
என்ன மாப்பிள? நான் கொஞ்சம் வேலையாக தான் நிற்கிறேன், சொல்லு. அங்கேயா? ஏன் வரணும்ல? இடம் நீங்கள் போயிட்டு வர வேண்டியதானே?
2829. அட்டை நம்பர் பார்த்தீங்கன்னா A2829
மறுபடியுமா? சரி, எத்தனை மணிக்கு வருவ?
KE Kumaran Pudukkottai Vayalogam. நம்ம நியர்பை பக்கத்தில் வந்து சீட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதம்
கூட்டம் நிறையா இருக்குன்னு சரி சரி.
மன்னிக்கவும், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க பணம் கட்டலை. 10 மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. இந்த ஒரு மாதம் பணம் கட்டலை.
யாரு?
ஸோ அதனால் வேறு சீட்டு எடுத்துடலாம். 11வது மாத குழுக்கள் 10 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. அந்த ஒரு மாதம் மட்டும் பணம் கட்டலை. ஸோ அதனால் வேறு அது இன்னொருத்தவங்களுக்கு பரிசு போகுது. அவங்க யாருன்னு பார்த்துடலாம். யாரும்
அது
பக்கத்தில் உள்ளவங்க பணம் கட்டலை, அதனால இன்னொரு நபரை நம்ம வந்து தேர்ந்தெடுத்துடலாம்.
அதாவது
அடுத்த நபர் யாருன்னு பார்த்துடலாம்.
நம்ம தான் வேலை.
தாத்தா ஒரு சீட்டு
நீங்கள் போங்க, ஒரு சீட்டு
நான் தான் வெளியில தான் போவேன்.
வாங்க வாங்க எடுங்க, யாருக்கு இருந்தானு எல்லாம் நம்ம கஸ்டமர் தானே.
போங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. எடுங்க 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 எடுங்க. ஆமாம்.
அப்படி இல்லைப்பா,
இப்படி வந்துருங்க,
என்ன?
கடவுள் கொடுக்கறது தானே.
ஆமாம்.
நான் எதையுமே பார்க்கல.
28 88
28 88.
A2888 நம்மளுடைய ஜென்மார்ட் மற்றும் ஈஸி ஹோம் அப்ளையன்ஸினுடைய இரண்டாவது பாகம் 11வது மாத குழுக்களினுடைய அந்த பஜாஜ் பல்சர் கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம்.
அப்படியா? இதானையா? சரி. அப்படியா?
இவங்க 11 மாதம் சரிவர பணம் கட்டியிருக்காங்க. அட்டை நம்பர் A2888 Aarthi care of Sivasankar, Maruthi Nagar, Trichy.
ஒன்றுமே இல்லை.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்காங்க. சரியாக 11 மாதமும் பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பஜாஜ் பல்சர் வந்து ப்ரைஸாக கொடுக்க இருக்கோம். அவங்க பைக் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி பைக் வேணாம் அப்படின்னா 70,000 ரூபா பணமாகவும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.